ஹை கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்திருக்க ஒரு சில கிரிப்டோ அப்டேட்ஸ், ஃப்யூச்சரில் அதாவது நாளைக்கெலாம் வரப்போகிற அப்டேட்ஸ், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மெயினாக வந்து ஓவர் ஹைப்பான நியூஸ் என்ன அப்படின்னா, பிஎன்பி வந்து ஒரு பெரிய மூவ் கொடுத்து, பிஎன்பியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம முன்னாடியே வந்து நிறைய டைம் டிஸ்கஸ் பண்ணது தான். எந்த அளவு டவுன் ஆனாலும் அது அகைன் அகைன் பம்பாய் தான் வந்துட்டுருக்கோம். ஏன்னா வந்து பினான்ஸ் சிஇஓ அந்த அளவுக்கு வந்து அதை ப்ரொமோட் பண்ணி பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பினான்ஸ் டெக்ஸ் அந்த எக்ஸ்சேஞ்சு கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதுக்காக அதுக்கான ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்ருக்கு. ஓகேவா? ஆல்ரெடி நான் ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி போட்டிருந்தேன் பிஎன்பி டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் ஒன்று. அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பதினேழு டாலர் பக்கத்தில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்து. ஓகே, இன்றைக்கி வந்து இருபது டாலர் தாண்டி போயிருக்கு மார்க்கெட்டு. பிஎன்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு எப்படி சொல்ல ஒரு ஹைப்பான இது. நீங்கள் வந்து டெக்னிக்கல் சார்ட்டோ வேறு எதோ ஃபாலோ பண்ணாலும் வந்து உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. மூமெண்ட்டுக்கு தக்கன வந்து ட்ரேட் பண்ண கற்றுக்கிட்டால் மட்டும் பிஎன்பியில் வந்து ட்ரேட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து எப்போ லோ ஆகுதோ பார்த்து நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து இன்றைக்கி வந்து அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னா வந்து இதை வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தது தான் காயினெக்ஸ் ஐஇஓ இதை வந்து போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து அதோட நடந்து காயினெக்ஸ் ஐஇஓ பார்த்தீங்கன்னா இனிஷியல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ரெண்டு பார்ட்டாக வந்து நடத்துனாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அதில் பர்ச்சேஸ் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு த்ரீ எக்ஸ் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஐ மீன் ஒரு ஐநூறு டாலர் மேலே வந்து ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க மோஸ்ட்லி. பார்த்தீங்கன்னா எல்லா not only CoinEx exchange, எல்லா எக்ஸ்சேஞ்சிலையுமே ஐஇஓ வந்து கம்பல்சரி கண்டினியூஸாக போயிட்டே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் பெரிய ட்ரேடர்ஸ் மட்டும் தான் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? காயினெக்ஸில் பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஐம்பதாயிரம் சிடி ஹோல்டு பண்ணியிருந்தால் மட்டும்தான் அவங்களால வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அதாவது என்ன என்ன காயின் அப்படின்னா என்என்பி. ஓகேவா? நான் வந்து கலந்துக்கிட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நான் வந்து கலந்துக்கல. நான் வந்து நார்மல் ட்ரேடர் தான். நான் அந்த அளவு பெரிய அளவு சீட்லாம் வந்து ஹோல்டு பண்ணி பண்ணுறதில்ல. ஆனால் வந்து ஒரு சின்ன ட்ரேட் மட்டும் பண்ணேன். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஇடி வந்து ஐஓ முடிஞ்ச பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா காயினெக்ஸ் எக்ஸ்சேஞ்சில் சிஇடி பெயர்னு ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க புதுசாக. ஓகேவா? இதே இது உங்கள் நீங்கள் அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆட் ஆகலை, கூடிய சீக்கிரம் வந்து அப்டேட் விடுவாங்க. ஓகேவா? சிஇடி பெயர் ஆட் பண்ணியிருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொன்னது தான். அப்கமிங் சிஇடி அப்கமிங் அப்டேட்டில் சொல்லியிருந்தோம். ஆக்சிலேட்டர் ப்ரோக்ராம் வரும், சிஇடி பெயர் வரும், ஃப்யூச்சரில் மார்ஜின் ரேட்டு கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படிலாம் வந்து ஆல்ரெடி வந்து காயினெக்ஸ் சிஇஓ வந்து சொல்லியிருந்தார் டெலகிராமில். அதுபடி ஒன் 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 பை ஒன்னாக அவங்க சொன்ன மாதிரியே வந்து லிஸ்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ வந்து சிஇடி ப்ரைஸும் வந்து நாளுக்கு நாள் மூவ் ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஐநூறு சந்தோஷி பக்கத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருந்து இன்றைக்கி வந்து இப்போது கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், நானூற்றி சம்திங் நானூற்றி எழுபது ப பக்கத்தில் போயிட்டுருக்கு, நாற்றி நானூற்றி எழுபத்தொன்று போயிட்டுருக்கு. சரி பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்தவரையும் சிடி கொஞ்சம் டம்ப் ஆகுது அப்படின்னா வந்து வாங்கி ஹோல்டு பண்ணுறது பெட்டர். ஓகேவா? அப்படி இல்லைனா சின்ன சின்ன ட்ரேட் பண்ணுறது சிடி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, சிடி பெயரில் ஆட் ஆச்சு. ஆனால் வந்து சிடி பெயர் ஆட் ஆனதும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் ப்ரோக்ராமில் ட்ரேட் ஆகின காயின்ஸ் வந்து இங்கே தான் லிஸ்ட் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா பிடிசி பெயரில் லிஸ்ட் பண்ணலை, என்என்பி இப்போ லிஸ்ட் பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்போம்.
இல்லை, ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா ஐஓவில் லிஸ்ட் பண்ண காயினை டைரெக்டாக சிடி பெயரில் மட்டும்தான் வந்து இவங்க வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. பிடிசி பெயரில் இப்போ வரைக்கும் அலோவ் பண்ணலை. ஸோ வந்து நீங்கள் இந்த காயினை ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரி சிஇடி ஹோல்டு பண்ணியிருக்கணும். ஓகேவா? சிஇடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த காயினில் வந்து உங்களால் ட்ரேட் பண்ண முடியும். நல்லாவே வந்து ட்ரேடிங்க்கு, அதாவது ஒரு சின்ன சின்ன ஸ்விங் ட்ரேடிங், ஸ்கேப் ட்ரேடிங் இதே மாதிரிப்பட்ட இதுக்கெலாம் வந்து ஒரு நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா வந்து நல்லாவே வால்யூம் இருக்குது, நிறையவே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் வந்து ஒரு சில ட்ரேட் பண்ணியிருப்பேன், அதை நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இருபது நாலு, அதாவது அரௌண்ட் எட்டு மணி அந்த டைமில் வந்து நான் ட்ரேட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ காயின், பதினொன்றாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு காயின் வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட்டு. அடுத்து எவ்வளோ காயின்னா ஒன்பதாயிரத்தி இரநூற்றி நாற்பத்தொம்போது காயின் வாங்கியிருக்கேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா சம்திங் டோட்டலாக ஒரு இருபதாயிரம் காயின் பக்கத்தில் வாங்கியிருக்கேன். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே எவ்வளோ நேரம் பாருங்கள், எட்டு நாலுக்கு வாங்கியிருக்கேன், அடுத்து எட்டு அஞ்சு வாங்கியிருக்கேன், அடுத்து எட்டு பத்து நான் செல் பண்ணிட்டேன். செல் பண்ணும்போது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறு சிடி பக்கத்தில் செல் பண்ணிட்டேன். ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு அறநூறு எழுநூறு சிடி வந்து ப்ராஃபிட் எடுத்திருக்கேன். வந்து வேறு ரொம்ப சின்ன அமௌண்ட்டில் தான் ட்ரேட் பண்ணேன். ஓகேவா? நீங்கள் வந்து பெரிய அமௌண்ட்டில் இதே மாதிரி பண்ணும்போது, சின்ன சின்ன ட்ரேட்லாம் பண்ணும்போது ப்ராஃபிட் எடுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கொஞ்சம் டவுனில் அப் ஆகும்போது வாங்காமல் எப்போவாவது டவுன் ஆகும், அந்த டைமில் கரெக்டாக என்ட்ரு ஆனீங்க அப்படின்னா வந்து சின்ன மூவ்லேயே வந்து ப்ராஃபிட்லாம் எடுக்கலாம். ஸோ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிடி ஹோல்டு பண்ணியிருக்கவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து வால்யூம் நிறையவே இருக்குது. ஸோ வந்து ஈஸியாக வந்து மூவ் ஆகும். ஓகேவா மார்க்கெட். சரி, அடுத்து என்ன நியூஸ் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ரெண்டு காயின் பினான்ஸில் பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது இன்றைக்கி ஒரு காயின் இப்போது நல்லாவே அப்பாச்சு, மித்து பாருங்கள், அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மேலே அப்பாகி போயிட்டுருக்கு. இந்த காயின் பார்த்தீங்கன்னா நல்லாவே அப்பாச்சு, இதோட அதிகமாச்சு, ஆயிரத்தி ஐநூறு சந்தோஷிக்கு மேலே போச்சு, எண்ணூறு சந்தோஷியில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்து. இதை வந்து பினான்ஸ் டெக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு லிஸ்ட் பண்ண போகிற காயின் பார்த்துவாங்க. இது அடுத்து ஏஆர்என் பார்த்துவாங்க. இந்த காயின்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ டவுன் ஆகுதோ பை பண்ணி ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஹைப்பில் வாங்குறது வந்து அந்த அளவு சேஃபாக இருக்காது. ஓரளவு வந்து டவுன் ஆகும் எப்படின்னாலும் வந்து ஃபுல்லாகவே வந்து கண்டினியூஸ் அப்பில் இருக்குமா அப்படின்னு வந்து டவுட்டு தான். கொஞ்சம் அளவு ஓரளவு டவுன் ஆகும்போது பை பண்ணி ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி, வேறு என்ன நியூஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேவ் காயின் என்ஏவி இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா பினான்ஸ் ஏஎம்ஏ இருக்குது. பினான்ஸ் ஏஎம்ஏ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெலகிராமில் வந்து அவங்க நேவ் அந்த கம் நேவ் காயினோட டீம் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு இதெல்லாம் வந்து கிளாரிஃபை பண்ணலாம். அது வந்து பினான்ஸில் வந்து இருக்குது. ஸோ வந்து அந்த காயினோட ப்ரைஸும் வந்து கொஞ்சம் மூவ் ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு, கொஞ்சம் முன்னாடி பார்க்கும்போது நானூற்றி ஐம்பத்தொன்று தான் இருந்து இப்போ ஒரு ஏழு சந்தோஷி அப்பா இருக்குது. ஓகேவா? இதை வந்து ஒரு சார்ட்டு பார்த்துருவோம்.
பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்ச் பிரேக் பண்ணியிருக்கு. எந்த ரேஞ்சில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரேஞ்சில். அதில் வந்து பிரேக் பண்ணி அப்பாகி போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி அறுபது ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. நானூற்றி அறுபது ரேஞ்ச் அடிக்கடி போய் போய் டவுன் ஆகிருக்கு. ஸோ நானூற்றி அறுபது ரேஞ்ச் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு இந்த ரேஞ்ச் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பிரேக் பண்ணிச்சுன்னா நானூற்றி தொண்ணூறு அந்த ரேஞ்சும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நானூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு சம்திங். ஓகேவா? அவரேஜாக நீங்கள் நானூற்றி எழுபது நானூற்றி தொண்ணூறுன்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நாளைக்குள்ளே. ஓகேவா? சரி, அடுத்து இன்னொரு காயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிங்கு. இதை வந்து வான் செயின் மீட்டப் வந்து இருக்குது. நம்ம டைம் படி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். விடிய காலம் டைமில் வரோம்னு நினைக்கிறேன். இதான் வந்து இன்றைக்கி வந்து நல்லா ஒரு மூவ் கொடுத்து எந்த ரேஞ்சிலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தாறு அந்த ரேஞ்சில் இருந்து, ஆமாம் தொண்ணூத்தஞ்சு சம்திங்லேருந்து தொண்ணூத்தொம்பது வரைக்கும் மூவ் கொடுத்துருக்கு. இதை வந்து ஒரு நல்ல மூவ் தான். ஆனால் இப்போது கரண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டவுன் ஆகிருக்கு. ஒரு ரெண்டு கேண்டில் வந்து டவுனில் ஓப்பன் ஆகிருக்கு. ஓகே, அடுத்து எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு தெரியல. அடுத்த கேண்டில் கன்ஃபார்ம் பண்ணல. அடுத்த கேண்டில் இன்னும் ஒன் ஹவர் சார்ட்டை வச்சுருக்கேன்னா அடுத்த கேண்டில் டவுனில் ஆச்சுன்னா ஒரு வேளை டவுன் ஆகலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படினாலும் வந்து இந்த ஒன் செம் மீட்டப் இருக்கிறதுனால அப் ஆகிறது பாசிபிள் இருக்குது. ஓகேவா? இதோட டார்கெட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் ஒன். ஓகேவா? இந்த ரேஞ்ச் வரைக்கும் மார்க்கெட் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் டவுன் ஆனால் கூட இந்த இதே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான். மோஸ்ட்லி வந்து டவுன் ஆனால் கூட இதை பிரேக் பண்ணி போகும் கண்டிப்பாக ஒன் டே. ஓகேவா? ஸோ வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஓவரால் பார்த்தீங்கன்னா நேவ் காயினும் சரி தான், லிங்கும் சரி தான், அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. நாளைக்கு வந்து நாளைக்குள்ளே வந்து மூவ் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குற காயின்ஸ் இதெல்லாம். ஓகேவா? சரி, வேறு என்ன நியூஸ், வேறு என்ன காயின்ஸ்லாம் வந்து நல்லா கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் ஒரு பத்து காயின்ஸ் வந்து நான் வீடியோ போட்டுட்டேன். அதாவது நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து வீடியோ போட்டுட்டேன். அதில் நான் சொல்லியிருந்த காயின்லாம் பார்த்தீங்கன்னா ஐஓடிஎக்ஸ், கே கியூகேசி அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. மெயினாக ஏஐஓஎன் இந்த காயின்லாம் சொல்லியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த காயின்ஸ்லாம் வந்து மூவ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. எல்லா காயினுமே கொஞ்சம் மூவ் ஆச்சு. பார்த்தீங்கன்னா கியூகேசி ஒரு நானூற்றி எண்ணூற்றி நாற்பது பக்கத்தில் போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஓடிஎக்ஸ் முந்நூறு கிராஸ் பண்ணி போச்சு. அடுத்து அப்படி ஒவ்வொரு காயினும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏஐஓஎன் இந்த காயினும் வந்து நல்லா மூவ் ஆச்சு. ஸோ எல்லா காயினும் பார்த்துக்கோங்க. இப்போ ஐஓடிஎக்ஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இருக்குது. ஸோ இந்த காயின்ஸையும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து மெயின் நெட் ரிலேட்டடான காயின்ஸ். எப்போ மூவ் ஆக தொடங்குதோ அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக மூவ் ஆகும். ஓகேவா? இப்போதைக்கு மூவ் இல்லை. அதே மாதிரி ஏஐஓஎன்ல நிறைய நியூஸ் இருக்குது. காயின் பேன் இருக்குது. அடுத்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது. மே இருபத்தொன்று வந்து மெயின் நெட் லான்ச் இருக்குது. ஸோ வந்து ஒரு நல்ல விதமான ஹோல்டிங் பர்பஸ்க்கான காயின் தான். நமக்கு வந்து பிட்காயின் சொதப்பாமல் இருந்து அப்படின்னா இந்த காயின்ஸ் எல்லாமே ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் கொடுக்கும் கூடிய சீக்கிரம். ஓகேவா? நம்ம வந்து பிட்காயின் மட்டும் தான் பார்க்க வேண்டியது. பிட்காயினை பார்த்தீங்கன்னா full and full up trend, எப்போ ஆனாலும் பிரேக் அவுட் ஆகி ஒரு ஒரு பெரிய மூவ் கொடுக்கறதுக்கான கண்டிஷனில் தான் இருக்குது.
இப்போ ஏஐஓன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டில் இருக்குது. இதோட சப்போர்ட் ரேஞ்ச் எந்த ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரேஞ்சில் இருக்கும். மேக்ஸிமம் இதை வந்து ஒரு நானூறு சந்தோஷிக்கு மேலே போகக்கூடிய காயின் தான். கூடிய சீக்கிரம் போ இந்த மந்த் எண்டுக்குள்ளே போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காயின் நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க, ஓகேவா? கியூகேசி, ஏஐஓஎன், ஐஓடிஎக்ஸ். அடுத்ததில் நான் கொடுத்துருக்க காயின்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. டோட்டலாக பத்து காயின்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி வந்து ஒரு காயின் நம்ம ஒரு காயின் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா அந்த காயின் அப் ட்ரெண்ட்லேயே இருக்கும்போது வாங்காதீங்க. அதாவது அப் ட்ரெண்டில் ஷோராக மூவ் கொடுக்குது அப்படின்னா வாங்க. அப்படி இல்லைன்னா அந்த காயின் கொஞ்சம் டவுன் ஆகும். டவுன் ஆகும்போது நியூஸை பாருங்கள், எவ்வளோ நாள் இருக்குது, நியூஸ் டைமிங். அதாவது நியூஸ் முடிஞ்ச பிறகு வந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் காயின்ஸ் வந்து நியூஸ் முடிஞ்சதான் டவுன் ஆயிரும். ஸோ வந்து மேக்ஸிமம் நியூஸ் இருக்கிற அன்னைக்கோ இல்லைன்னா அதுக்கு முந்தின நாளோ வந்து ஒரு ப்ராஃபிட் எடுத்துகிட்டு செல் பண்ணிட்டு போகிறது பெட்டர். அதான் இந்த மாதிரியான மார்க்கெட்டில் வந்து ஸ்டாப் லாஸ் போட்டு வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டாப் லாஸை மூவ் பண்ணி போட்டுட்டு நமக்கு வந்து இங்கே இல்லை, ஸ்டாக்லலாம் தெரியும். ஸ்டாக்லலாம் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ்ன்னு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது மூவ் ஆகிட்டே போகும். நீங்கள் வந்து இப்போ நூறு சந்தோஷியில் வாங்கிறீங்க, அப்போ எண்பதில் வந்து ஸ்டாப் லாஸ் போடுறீங்கன்னா ஒரு பத்து பாயிண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து பத்து நூற்றி பத்து போனால் தான் ஆட்டோமேட்டிக்காக தொண்ணூறுன்னு போயிடும், நூற்றி இருபதுன்னு போனால் தான் ஆட்டோமேட்டிக்காக நூறுன்னு போயிடும். ஸோ வந்து இதில் நம்ம வந்து மேனுவலாக தான் போடணும். ஸோ அதே மாதிரி மேனுவலாக போட்டு கூட நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஏன்னா வந்து மார்க்கெட் கண்டிஷன் அப்நார்மல். சில மார்க்கெட் வந்து பெரிய மூவ் கொடுக்குது, சில மார்க்கெட் வந்து ஒரு லைட்டாக ஒரு சின்ன மூவ் கொடுத்து ஒரு சின்ன ஃபஸ்ட்டு டார்கெட்லேயே வந்து டவுன் டச் பண்ணி டவுன் ஆயிடுது. ஸோ அதுக்கு தக்கன ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது ரிலேட்டடாக எதாவது டவுட் இருந்தனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.